யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஏகாதசிக்கு மறுநாளான துவாதசி விரதம். என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் விரதம் சாப்பிடாம இரு, இது பண்ணாம இருன்னு சொல்கிறான்லாம் யோசிக்காதீங்க. உங்கள் நல்லதுக்காக நானாக தேடி கண்டுபிடிச்சி எடுத்த ஒரு விஷயம். ஏன்னா இந்த புரட்டாசி மாதம் வந்து அவ்வளோ விசேஷமான மாதம். இந்த வருஷம் வந்திருக்க இந்த மாதிரி புரட்டாசி மாதம் அடுத்த வருஷம் வருமான்றது நம்ம கையில் இல்லைங்க, எல்லாம் அவன் கையில். சரியா? அதனால இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, கீழே பார்க்குறேன்லாம் பார்க்காதீங்க, உங்களுக்காக எடுத்து வச்சு கண்டென்ட்டை தான் பார்க்குறேன். ஸோ அதனால வந்து இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஏகாதசியை போல் துவாதசியின் சிறப்பு வாய்ந்த ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் இல்லத்துக்கு யாசகம் கேட்டு வந்த சிறுவனை ஆதிசங்கரர் கைவசம் இருந்த நெல்லிக்கனியை தானம் செய்ததால் என்ன அவர் வந்து அவ்வளோ சுபிக்ஷம் பெற்றதாக வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. மகிழ்ந்த சங்கரர் சௌந்தர சௌந்தரிய லசகரி பாட தங்க மழை பொழிந்தது. ஸோ இந்த துவாதசி அன்னைக்கு தான் வந்து அந்த சௌந்தரிய லசகரி வந்து பாடி அவருக்கு வந்து தங்க மழை வந்து பொழிந்ததாக வந்து சொல்கிறாங்க. இந்த துவாதசி அன்று தானத்தில் மிகமையும் மகிமையை சொல்லும் நிகழ்வு. எனவே துவாதசி அன்று தவறாமல் தானம் செய்வது நல்லது. அதாவது அவர் வந்து ஆதிசங்கரர் வந்து பார்த்திங்கன்னா இந்த துவாதசி திதி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏகாதசிக்கு மறுநாள் வர இந்த துவாதசி திதி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் செஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு சிறுவனை போல பெருமாள் வேடமிட்டு வந்து அவர்கிட்ட யாசகம் கேட்டதுனால அந்த யாசகம் வந்து அவர் அளித்தார். அந்த யாசகம் அளித்த அன்னைக்கு தான் வந்து சௌந்தரிய லகரியை வந்து அவர் பாடினார். அந்த பாடலில் வந்து பாடினதில் வந்து மகிழ்ந்து அவருக்கு வந்து தங்க மழை பொழிந்ததாக வந்து புராணங்கள் கூறுகிறது. அதே போல் இந்த துவாதசி திதி அன்று விரதம்னா வந்து நீங்கள் சாப்பிடாமல் இருக்க வேணாம்லாம் சொல்ல, இந்த துவாதசி திதி அன்று உங்களால் அதாவது முடிந்தவரை ஏ அதாவது உணவு இல்லாதவங்களுக்கு உணவு, இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு ஏழைகளுக்கு, ஒரு ரெண்டு மூணு ஏழைகளுக்கு வந்து அன்னதானம் கொடுங்க. இந்த மாதிரி அன்னதானம் கொடுத்தீங்கன்னா எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எல்லாம் நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.